Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, B Arch, ranked number eighteen in India by I I R F.
Congress கட்சி சார்பில் நோட்டாவுக்கு வாக்களிக்குமாறு தீவிரமா பிரச்சாரம் மேற்கொள்றது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. நாடு முழுக்க ஏழு கட்டமா மக்களவை தேர்தல் நடக்குது. இதுவரைக்கும் மூன்று கட்ட வாக்குப்பதிவு நிறைவடைஞ்சிருக்கு. மத்திய பிரதேச மாநிலத்துல இருக்க இருபத்தொன்பது மக்களவை தொகுதிகளுக்கு நான்கு கட்டமா தேர்தல் நடக்குது. முதல் மூன்று கட்ட தேர்தல்ல மத்திய பிரதேசத்துல இருக்க இருபத்தோரு தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நிறைவடைஞ்சிருக்கு. உஜ்ஜைன், Indore ஆகிய தொகுதிகளுக்கு நான்காம் கட்டமா மே பதிமூன்றாம் தேதி வாக்குப்பதிவு நடக்க இருக்கு. இன்று மாலையோட அங்க பிரச்சாரம் நிறைவடையுது. Indore தொகுதியில சிட்டிங் பாஜக எம்பி சங்கர் லால்வானி மீண்டும் போட்டியிடுறாரு. அந்த தொகுதி முழுக்க அவர் தீவிரமா பிரச்சாரமும் மேற்கொண்டிருக்காரு. ஆனா Congress கட்சி சார்பில் களத்துல வேட்பாளரே இல்லாத நிலை இருக்கு. Congress கட்சிக்கு வேட்பாளரா அக்ஷய் காந்தி பாம் களமிறக்கப்பட்டாரு. இந்த நிலையில திடீர்னு வேட்புமனுவை வாபஸ் வாங்கிட்டு Congress கட்சி வேட்பாளரா அறிவிக்கப்பட்ட அக்ஷய் காந்தி பாம் உடனடியா பாஜகவிலையும் இணைஞ்சாரு. இதனால அங்க Congress சார்புல வேட்பாளரே இல்லாத நிலை ஏற்பட்டிருக்கு. Indore மக்களவை தொகுதியில ஒன்பது சுயேட்சைகள் உட்பட பதினான்கு வேட்பாளர்கள் களத்துல இருக்காங்க. இருந்தாலும் பலம் வாய்ந்த வேட்பாளர் யாரும் இல்லாத சூழல்ல பாஜக வெற்றி உறுதியாகி இருக்கிறதா சொல்லப்படுது. Congress கட்சிக்கு அங்க வேட்பாளரே இல்லாத நிலையிலையும் Congress கட்சியும் இப்போ அங்க பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்காங்க. தங்கள் கட்சிக்கு வாக்களிக்க விரும்புறவங்க நோட்டாவுக்கு வாக்களிக்கணும்னு Congress கட்சி தீவிரமா பிரச்சாரத்துல ஈடுபட்டிருக்காங்க. பாஜகவுக்கு பாடம் கற்பிக்கிறதுக்காக மே பதிமூன்று அன்னைக்கு மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள்ல நோட்டா பட்டன் அழுத்தணும்னு மக்கள் கிட்ட அவங்க பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்காங்க. Indore Congress தலைவர் தேவேந்திர யாதவ் சொல்லும் போது, ஜனநாயக விரோத வழியில தேர்தலில் வெற்றி பெற பாஜக முயற்சி மேற்கொண்டிருக்கு. இப்போ ஜனநாயகத்தோட சக்திய மக்களுக்கு காட்ட விரும்புறோம். பாஜகவுக்கு தகுந்த பதிலடி கொடுக்க மக்கள் நோட்டாவுக்கு வாக்களிக்கணும்னு தெரிவிச்சிருக்காரு. தேர்தல் ஆணைய விதிப்படி ஒரு தொகுதியில வேட்பாளர்கள் எல்லாரையும் விட நோட்டாவுக்கு அதிக வாக்குகள் பதிவாகி இருந்தாலும் அதற்கு அடுத்த இடத்துல இருக்க வேட்பாளரே வெற்றி பெற்றவரா அறிவிக்கப்படுவாருங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.